அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு, அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவுக்கு உகந்த நாளாக கருதப்படுது, புதன் பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் விநாயகர் வழிபாடை சாதாரணமாகவே புதன்கிழமை நாளில் வழிபாடு செய்யும் போது கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவாங்க. வற்றாத செல்வம் வந்து பெருகுவதற்கு புதன்கிழமை நாளில் விநாயகர் வழிபாடு செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இது குறித்து காலையிலேயே வெந்தயத்தை ஒரு குறிப்பிட்ட முறையில் பர்ஸில் வைப்பதன் மூலமாகவே பணவரவு அதிகரிக்கும்னு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அது. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு பரிகாரமும் செய்யாமல் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை ஒரு அஞ்சு முறை சொன்னீங்கன்னாவே அற்புதமான பணவரவு வந்து ஏற்படுத்தக்கூடியது. அது என்ன வார்த்தை, அதனுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இன்னைக்கு வெறும் புதன்கிழமை மட்டும் கிடையாதுங்க, இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தியும் கூட. மாதம் மாதம் ரெண்டு முறை சதுர்த்தி திதி வந்தாலும் அதில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி அன்று நம்ம பொருளாதாரம் முன்னேறணும்னு சொல்லி விநாயகர் பெருமானிடம் வேண்டிக்கணும். சங்கடகர சதுர்த்தியான தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களெல்லாம் தீர்க்க வேண்டும்னு சொல்லி வேண்டி வழிபாடு செஞ்சுக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது இது நமக்கு மாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வளர்பிறை சதுர்த்தி. மாசி மாதம் அப்படின்னாவே விநாயகர் பெருமானுக்கு மிக சிறப்பான மாதமாக கருதப்படுது. அந்த மாதத்தில் அதுவும் அவருக்குரிய புதன்கிழமை அன்று இந்த வளர்பிறை சதுர்த்தி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த நாளில் நம்ம எந்த பரிகாரம் செஞ்சோம்னாலும் கண்டிப்பாக வந்து கை மேலே பலன் கிடைக்கும். இப்போ ஒரு வார்த்தை சொல்லணும்னு சொன்னேன் இல்லையா, இதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் வந்து பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே தாராளமாக வந்து இதைய சொல்லலாம். மேலும் இன்னைக்கு வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக சொல்லலாம். பெண்கள் வந்து மாதவிடாய் தீட்டில் இருந்தீங்கனாலும் தாராளமாக சொல்லலாம். ஏன்னா இதுக்கு எந்த ஒரு விதிமுறைகளுமே கிடையாது. மேலும் நீங்கள் இப்போ ஆஃபீஸில் இருக்கீங்க, வீட்டில் இருக்கீங்க, ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, வேற சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலுமே பரவாயில்ல, இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். மேலும் இந்த வார்த்தையை உங்களோட பெயரோட சேர்த்து சொல்லும்போது இன்னும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது வந்து பண வரவுக்குன்ட்டு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தேவைகள் எந்த மாதிரியாக இருந்தாலும் சரி, அது வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம்னு எதுவாக இருந்தாலும் சரி, உங்களோட பெயரோட சேர்த்து இது அஞ்சு முறை சொல்லும் போதும் கண்டிப்பாக வந்து உங்களுடைய பிரார்த்தனைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் இல்லை, வழிபாடும் இல்லை அப்படிங்கும்போது நம்பிக்கை அப்படிங்கிற ஒன்றை மட்டும் நம்ம மனசில் வச்சு வெறும் ஒரே நிமிஷத்துலேயே அஞ்சு முறை தாராளமாக வந்து சொல்லலாம். இதை தனியாக சொன்னாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும், உங்களோட பெயரோட சேர்த்து சொன்னாலும் பலன் கிடைக்கும். இப்போ என்ன வார்த்தை அப்படிங்கிறது வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயரையும் எழுதி கூடவே இந்த வார்த்தையும் வந்து எழுதுங்க. இதன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து அதிகமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா எல்லாருடைய பெயரோடவும் சேர்ந்து இந்த மந்திர வார்த்தையும் சேரும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். அதனால வீடியோ பார்க்குற எல்லாருமே அவங்க அவங்களுடைய பெயரையும் எழுதி அந்த வார்த்தையும் சேர்த்து எழுதுங்க. சரி, அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்தி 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 ஸ்வஸ்தி. பார்த்தீங்களா, அஞ்சு முறை வந்து சொல்லியாச்சு. தேர்ட்டி செகண்ட்ஸ் கூட ஆகலை. அதனால நீங்கள் தாராளமாக வந்து சொல்லலாம். ஆனால் சொல்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன ஆசை வந்து நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனதார வந்து விநாயகர் பெருமானை நினச்சி வேண்டிக்கிட்டு இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் சொல்லலாம். இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளேயும் எப்போ வேணாலும் இந்த வார்த்தையை வந்து சொல்லலாம். முடிஞ்சால் இந்த வார்த்தையை உங்களுடைய கையில் கூட நீங்கள் எழுதி வச்சுட்டு அடிக்கடி இந்த வார்த்தையை பார்க்கறதன் மூலமாகவும் சொல்வதன் மூலமாகவுமே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது வந்து உங்களுடைய விருப்பம்தான். நான் வந்து உங்களுக்கு ரெண்டு விதமான வாய்ப்புகள் வந்து கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து சொல்லலாம், இன்னொன்று வந்து கையில் எழுதிக்கலாம். ரெண்டில் எது நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதை நீங்கள் தாராளமாக வந்துட்டு செஞ்சுக்கலாம். சாதாரண நாட்களில் சொல்லும் போதுமே இது அற்புதமான பலன் கிடைக்கும். இன்னைக்குன்ட்டு மட்டும் இல்லைங்க, எப்போவெல்லாம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வருதோ அந்த பிரச்சனை உடனடியாக தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வார்த்தையை வந்து நீங்கள் அஞ்சு முறை வந்து சொல்லுங்கள். மேலும் பண தட்டுப்பாடு இருக்குது, இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கோம், ஒரு அவசர தேவைக்கு பணம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட மனசில் விநாயகர் பெருமானை வேண்டிக்கிட்டு இந்த வார்த்தையை நீங்கள் அஞ்சு முறை சொல்லுங்கள். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நிச்சயமாக பணம் வந்து கிடைக்கும். மேலும் ஒரு முக்கியமான விஷயம், இது நம்ம சேனலில் தான் முதன் முறையாக சொல்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.